பிர்லா ஓபஸ் நிறுவனத்தின் புதிய கிளை திருச்சியில் இன்று தொடங்கப்பட்டது. இந்த புதிய கிளையை உரிமையாளர் சாம்சன் சிரில் பாஸ்கர் திறந்து வைத்தார். ஆதித்யா பிர்லா குழுமம் எண்பதாயிரம் கோடி ரூபாயில் இந்திய அலங்கார வண்ணப்பூச்சிகள் சந்தையில் பிர்லா ஓபஸ் என்ற பெயரில் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதலீடு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் பத்தாயிரம் கோடி ரூபாயில் நாடு முழுவதும் ஆறு உற்பத்தி நிறுவனங்களை நிறுவுவது எக்கோலாக பிர்லா குழுமம் முடிவு செய்துள்ளது. இந்தியாவின் முன்னணி பெயிண்ட் பிராண்டுகளில் ஒன்றாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது பிர்லா ஓபஸ். நூற்றி நாற்பத்தைந்துக்கும் அதிகமாக தயாரிப்புகளோடு ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான எஸ்கேயூக்கள், நீர் சார்ந்த வண்ணப்பூச்சிகள், பால் சிப்பிகள், மரப்பூச்சிகள் மற்றும் வால்பேப்பர்கள் என இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான வண்ணமயமான தேர்வுகளுடன் விரிவுபடுத்துகிறது. மே பதினெட்டாம் தேதி அன்று பிர்லா ஓபஸ் நிறுவனம் திருச்சியில் தனது முதல் கிளை திறப்பு விழாவுடன் புதிய பயணத்தை தொடங்கியுள்ளது. பிர்லா ஓபஸ் தயாரிப்புகளுக்கு பிரத்யேகமாக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஸ்டோர் பிராண்டின் பலதரப்பட்ட தேவைகளுக்காக விரிவான இடமாக இந்த கிளை விளங்கும். இப்பகுதியில் செழுமையான பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலும் கொண்டாடும் வகையிலும் வண்ணங்களின் எண்ணிக்கை அமைந்திருக்கும். ஒரு இளம் தொழில் முனைவோரின் உரிமையானது புதுமை மற்றும் லட்சியத்தின் தொடுதலை சேர்க்கும் வகையில் உள்ளூர் மக்களின் சமூகத்தின் உணர்வோடு எதிரொலிக்கிறது. வாடிக்கையாளர்கள் திருப்தியை மேம்படுத்தும் வகையில் இந்த கிளை ஒரு சிறந்த அனுபவத்தலமாக அமையும். இதில் வாடிக்கையாளர்கள் உள்ளே சென்று பார்க்கவும், தொடுதல் உணர்வும், நிழல் தளத்தை பார்த்து பயன்பெறும் வகையிலும் நிருபர்களுடன் நேரடியாக கலந்தோசித்த தாங்கள் வண்ணங்கள் மற்றும் தயாரிப்புகளை தேர்வு செய்ய முடியும். இதை பற்றி பிர்லா ஓபஸ் பிரான்சிஸ் கிளையின் உரிமையாளர் சாம்சன் சிரல் பாஸ்கர் கூறுகையில்,
நாங்கள் பில்டிங் இண்டஸ்ட்ரியில் வந்து முப்பது வருஷமாக இருக்கிறோம். ஆதித்யா பிர்லா குரூப்பில் வந்து முப்பது வருஷமாக இணைஞ்சு நாங்கள் சிமெண்ட் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பண்ணிகிட்டு இருக்க தருணத்தில் ஆதித்யா பிர்லாவில் ஒரு நல்ல குவாலிட்டி பெயிண்ட் வந்து வந்திருக்கு. அந்த குவாலிட்டி பெயிண்ட் வந்திருக்கிறத பற்றி நாங்கள் ரொம்ப ஆல்ரெடி நல்ல சந்தோஷத்தில் இருந்தோம். அதனால் இந்த இணை இந்த ஒரு அசோசியேஷனில் நாங்கள் வந்து இணையணும்னு நினச்சிருந்தோம். அப்படி நினச்சி வாய்ப்பு கிடைச்சப்ப நாங்கள் இணைஞ்சதில் அவங்களோட விஷன் என்ன அப்படின்றது எங்களுக்கு புரிய வந்துச்சு. ஒரு நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்டு எல்லாருக்குமே ஒரு நல்ல முறையில் போய் சேரணும், நல்ல ப்ரைஸில் போய் சேரணும் அப்படின்றதுக்காக. ஸோ இதெல்லாம் சேர்ந்து பார்க்குறப்ப ஒரு ஈவன் இந்த ஸ்டோர் வந்து உருவாக்குனதே பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நார்மலாக ஒரு பெயிண்ட் கடையில் போய் பெயிண்ட் வாங்குறதுக்கும் ஒரு கஸ்டமருக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்காது பெயிண்ட் வாங்குறதா. ஸோ அந்த ஒரு ஃபீல் இருக்கணும், அவங்க அவங்களோட சாய்ஸ்க்கு ஒரு பெயிண்ட்டை வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல ரேஞ்ச், நல்ல குவாலிட்டி, எல்லா ரேஞ்சிலையும் லோ லெவல்லேருந்து லக்ஸரியிலேருந்து சூப்பர் லக்ஸரி, அல்ட்ரா லக்ஸரி வரைக்கும் வந்து எல்லா ரேஞ்சஸும் கொடுத்துருக்காங்க. ஈவன் இந்த ஸ்டோர் அமைச்சிருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஈவன் ஃப்ரம் the ஃப்ளோரிங்லேருந்து அவங்க பண்ணியிருக்க டெக்கரேஷன், இன்டீரியர் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு ப்ராடக்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே வந்து நான் நிறைய பிராண்ட்ஸ் நாங்கள் பண்ணுறோம். பண்ணுற பிராண்ட்லேயே வந்து ஒரு நல்ல கஸ்டமர் ரிலேஷன்ஷிப், கஸ்டமருக்கு ஒரு நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட் போய் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பஸ் வந்திருக்கு. ஸோ அந்த பெயிண்ட் நாங்கள் பண்ணுறதுல வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே எங்களுக்கு ரொம்ப thanks. என்னுடைய பேர் வந்து நவீன். நான் நவீன் பாஸ்கர் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்துலேருந்து பேசுகிறேன். நன்றி.
திறப்பு விழா சலுகை என்ன?
திறப்பு விழா சலுகையாக இது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டோர், அதனால் கம்பெனிலேருந்தே வந்து கஸ்டமருக்கு பதினஞ்சு சதவீதம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட், நல்ல குவாலிட்டி சர்வீஸ், நல்ல ப்ரைஸில் வந்து ஒரு தரமான பொருள் நமக்கு கிடைக்கும்.